மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னென்ன புதுசு புதுசான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான லைஃப்ல நம்மளால வந்து பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கோ இல்லை வந்து ப்ராப்பரா ஹெல்தியான ஃபுட் எடுக்கிறதுக்கோ வந்து நம்ம டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து எப்படி டாக்டருக்கு செலவு பண்ணாம நம்ம வந்து ஹெல்தியான முறையில வந்து நம்மள பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சாத்தியமாகும். இன்னைக்கு இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தராங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று யோகா பக்கம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து திரிசுல் பாசாசனா. இந்த ஆசனா வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். அதனால இது பெரியவங்களாம் வந்து எதுவும் பண்ண வேண்டாம். குழந்தைங்க பண்ணலாம். மிடில் ஏஜ் இருக்கிறவங்க, எனக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியாக நல்லா இருக்குன்னா அவங்க வந்து அதை பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்பரேட்டரி போஸ் பார்த்துட்டு இந்த ஆசனாக்கு போயிடலாம். தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். திரிசூல் பாசாசனா பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆசனா வக்ராசனா வந்து பண்ணலாம். காலை மடக்கிட்டு வலது காலை இப்போ மடக்கிட்டோம்னா வலது கையை பின்னோக்கி இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இடது கையை மடக்கி இந்த காலை தாண்டிட்டு வந்து அப்படியே வந்து இப்படி பிடிக்க போகிறோம். இப்போ பொறுமையாக வந்து கழுத்தை வந்து திருப்பிடலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை மடக்கிட்டு இடது கையை பின்னோக்கி கீழே வச்சுட்டு வலது கையை மடக்கி இந்த காலை தாண்டி வந்து பிடிக்க போகிறோம். ஒன்று நம்ம இங்கே பிடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த முட்டியை பிடிக்கலாம். எது வருதோ நம்ம அதை பிடிச்சிக்கலாம். அப்படியே திரும்பிட்டு இடது பக்கம் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இப்போ நம்ம அந்த ஆசனாக்கு போயிடலாம். திரிசுல் பாசாசனா. இது வந்து அதே மாதிரி தான். இப்போ நம்ம வலது காலை மடக்கிட்டு இந்த காலை இப்படி தாண்டி வந்து வைக்க போகிறோம். இடது காலை தாண்டி வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு இடது கையை மடக்கி இந்த காலை இப்படி தாண்டி வந்து இப்படி தள்ள போகிறோம். கையை வச்சு இந்த காலை நல்லா இப்படி தள்ளணும். தள்ளிட்டு கையை வந்து இது உள்ளே வந்து விடணும். விட்டுட்டு இப்போ வலது கையை நல்லா இப்படி பின்னோக்கி போயிட்டு உங்கள் மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு ஷோ தோள்பட்டையை வந்து நல்லா திருப்பிட்டு பண்ணோம்னா அந்த கையை வந்து பிடிக்க வந்துடும்.
பிடிச்சிட்டு நம்ம வலது பக்கமாக திரும்ப போகிறோம். திரும்பிட்டு இந்த வலது காலை மேல் நோக்கி தூக்க போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். பொறுமையாக வந்து ஒன்று ஒன்றா கையெல்லாம் எடுத்துட்டு காலை வந்து தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். முதல்ல அந்த கையை போய் உள்ளே கொண்டு போயிட்டு நம்ம லாக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காக தான் அந்த ப்ரிப்பரேட்டரி போசஸ்லாம் நம்ம பண்ணோம். அந்த ட்விஸ்டிங் ஆசனாஸ்லாம் எல்லாம் பண்ணிகிட்டே வந்தோம்னா நமக்கு இது ஈஸியாக வந்து பிடிச்சிக்க வந்துடும். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை மடக்கி இந்த வலது காலை தாண்டி போய் இப்படி வைக்கணும். வச்சுட்டு வலது கையை மடக்கி இந்த கையை வச்சு இந்த காலை நல்லா இப்படி தள்ளணும். தள்ளிட்டு இருக்கும்போது நம்ம வயிறு பாதி வயிறு வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். நல்லா இப்படி கொண்டு வந்துட்டு இந்த கையை வந்து உள்ளே விட்டு உள்ளே விட்டுட்டு இந்த இடது கையை கொண்டு போயிட்டு அதை இன்டர்லாக் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நல்லா இப்படி மார்பு பகுதியை விரிச்சிட்டு இடது பக்கமாக பார்த்து உங்கள் காலை வந்து தூக்கும். இடது காலை மேல் நோக்கி தூக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. காலை கீழே வச்சுட்டு தலையை திருப்பிட்டு ஒவ்வொரு கையாக எடுக்க போகிறோம். எடுத்துட்டு காலை வந்து தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு நம்ம மாற்று ஆசனம் அப்படின்னு பார்த்தோம்னா வலது பக்கம் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் இடது பக்கமும் பண்ணிட்டோம். இதில் இதை தவிர்த்துட்டு நமக்கு ஏதாவது கை வலிக்குதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஷோல்டர் ரொட்டேஷன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதை வந்து சிறியவர்களுக்கு வந்து கண்டிப்பாக பண்ணலாம். பெரியவங்க மட்டும் தயவு செஞ்சு அதை பண்ண வேண்டாம். இது கொஞ்சம் அட்வான்ஸ் வந்து ஆசனா. அதே மாதிரி இதில் பார்க்கணும்னா கால் மேல் நோக்கி தூக்கும் போது அந்த முட்டி மடங்காமல் நேராக வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம அந்த டோஸை வந்து பாயிண்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இப்படி தான் டோஸ் அப்படி கால் இருக்குன்னா அந்த டோ வந்து இப்படி பாயிண்ட் பண்ணுற மாதிரி வச்சோம்னா அந்த முட்டி மடங்காமல் வந்து அழகாக வரும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். ஒவ்வொரு நாளும் இந்த English ல பேசலாம் செக்மெண்ட்ல இவர் புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் சொல்லிக் கொடுக்க போற விஷயம் என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சின்ன ரீகால். அந்த ரீகால் நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இன்னைக்கான கிளாஸை எதுக்காக நம்ம ரீகால் பண்ணுறோம், ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் இல்லையா?
ஸோ இந்த காலங்கள்ன்ற விஷயத்தை தான் நம்ம கன்சிக்யூட்டிவாக பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ எதுக்காக ஒரு சென்டென்ஸோடைய ஒரு கண்டினியூவேஷன்ஸ்க்காக இந்த காலங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். நிறைய சென்டென்சஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எழுதி பழகுறீங்களோ, அதை பேசி பழகுறீங்களோ, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இங்கிலீஷ் கற்றுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம ஒரு ரூல் எடுத்தோம்னா அவ்வளோ சென்டென்சஸ் நம்ம ஃப்ரேம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இருக்கிற எல்லா ஆக்ஷன்ஸ் வேர்பையும் வச்சு நம்ம ஃப்ரேம் பண்ணுறோம். எல்லாத்தோடையும் மேட்ச் பண்ண முடியுங்கிறதையும் நம்ம ஒரு கான்ஃபிடென்ஷியலிட்டியாக காட்டுறோம் இல்லையா? ஸோ அப்போ ஒரு ரூல் நமக்கு ஒரு எந்த ஒரு ரூல் டென்ஸில் எடுக்கிறோம்னாலும் நமக்கு what we need. So நமக்கு ஒரு வேர்ப் ஃபார்ம், ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது தேவை இல்லையா? அந்த ஆக்ஷன் வந்து what are the forms அப்படிங்கும் போது V one, V two, V three இந்த மூணு ஃபார்ம்ஸை நீங்கள் எப்படி இங்கே யூட்டிலைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இருக்கு. எல்லா ஃபார்ம்ஸையும் எல்லா டென்சஸ்லையும் யூட்டிலைஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த காலங்களுக்கு ஏத்தாற்போல தான் நம்ம என்ன பண்ண முடியும், வேர்ப் ஃபார்ம்ஸை யூஸ் பண்ண முடியும். அண்ட் காலங்கள் பார்க்கும்போது எவ்வளோ கேட்டகரிஸ் இருக்குது, டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு டென்சஸ்மே ஒவ்வொரு விஷயத்த நம்ம கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப் என்ன, எப்படி என்ன சொல்லி கொடுக்குது, எப்படி ஃபார்மேஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் வந்து நெகட்டிவ், அதாவது நாட் அப்படிங்கிறது. ஸோ நெகட்டிவ்ன்னும் போது which is indicate not அப்படிங்கிறது. அண்ட் ஆக்ஷன், ஆக்ஷன் வந்து V one, V two, V three. So V ஒன்னுங்கிறது வந்து இண்டிகேட் ப்ரெசன்ட், we do வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இப்போ ப்ரெசன்ட்ல நான் எடுக்கும் போது ட்ரிங்க் அப்படின்னு ஒரு ஆர்டினரியாக ஒரு வேர்டு எடுக்கிறேன், குடிக்க. அதே வி டூவில் வரும்போது ட்ராங்க், குடித்தேன். இதே வி த்ரீல வரும்போது ட்ரங்க், குடித்தார். ஸோ அப்போ குடிக்க, குடித்தேன், குடித்தார் அப்படிங்கிறது ஒரு formation of verb V one, V two, V three, present, past, past participle. அது any thing can be drink, any ஏதாவது எதுவாக இருந்தாலும் சரி. பட் ஆனால் ட்ரிங்க்ன்றது it will have as a liquid இல்லையா, லிக்விடாக எடுக்கிறது தான். ஸோ அப்போ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், சப்ஜெக்ட்டுக்கு போகலாம். I, we, you, he, she, they, it. இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, சப்ஜெக்ட்ல இருக்காங்க இல்லையா? ஸோ சப்ஜெக்ட் ரெடி. இப்போ rule of future perfect.
ஒரு சப்ஜெக்ட் ஃபாலோட் பை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபியூச்சர் அப்படிங்கிறதுனால will R shall, நெகட்டிவ்ங்கிறதுனால not, perfect அப்படின்னு வர்றதால have plus V three. We த்ரீங்கிறது வந்து இண்டிகேட்ஸ் பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபல் அப்படிங்கிறது இண்டிகேட். அப்போ என்ன பண்ணிட்டோம், ஒரு ரூலை வந்து பர்ஃபெக்டாக ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எக்ஸாம்பிள் எழுதலாம். சப்ஜெக்ட் எடுப்போமா? சப்ஜெக்ட் வரும்போது எதர் நீங்கள் இங்கே இருக்க இதையும் யூட்டிலைஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நேம்ஸையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ she will, negative வரும்போது not, she will not, அப்புறம் have perfect, then V three drunk. Okay, so அப்போ அவள் குடித்திருக்க மாட்டாள் சொல்லியாச்சு. ஷீங்கிறது அவள், ட்ரங்க் வந்து குடித்திருக்க, நாட்டுங்கிறது மாட்டாள். அப்போ ஒரு சின்னதாக ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சிச்சு. இது என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணலாம். She will not have drunk three cup of coffee. So அப்போ த்ரீ கப் ஆஃப் காஃபிங்கும் போது அப்போ மூணு கப் ஆஃப் காஃபி அவள் என்ன பண்ணியிருக்க மாட்டா, குடிச்சிருக்க மாட்டா அப்படிங்கிறது. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஷீ, அவள், த்ரீ கப்ஸ் இல்லையா? ஸோ மூன்று கப் காஃபி என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவள் மூன்று கப் காஃபி என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, குடிச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போது குடித்திருக்க நாட்டுங்கிறதுனால நாட்டு இந்த ஆஸ் வெல் இங்கே ஷீ, அதனால மாட்டாள் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ அப்போ ரொம்ப சிம்பிளாகவும் எழுதிக்கலாம். இது இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். So if you want it you can stop it till here. Like அந்த வேர்ப் நீங்கள் ஜாயின் பண்ணுறதோட நிறுத்திக்கலாம். இல்லை நான் அது என்ன விஷயத்த அவங்க செய்ய போகிறாங்க, செஞ்சாங்க, செய்ய இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லணும்னாலும் you can add up following that. Following ஆக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அதை ஆட் அப் பண்ணிக்கலாம். ஆட் அப் பண்ணி அதுக்கான நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த சென்டென்ஸை அழகாக ஃப்ரேம் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு நேம் யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஜென்ரலாக எழுதியிருக்கேன். இதே நீங்கள் என்ன பண்ணலாம், வேற ஒரு கேரக்டர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஜான்ங்கிறது தான், John will not have drunk plenty of water அப்படின்னு கொடுத்துக்கலாம். அப்போ ஜான் என்ன பண்ணியிருக்க மாட்டார், அதிக தண்ணீரை வந்து குடிச்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ அந்த லிக்விட் ஆஃப் ட்ரிங்க் அப்படிங்கிறதுல வரக்கூடியதுல என்னென்ன இருக்கோ நீங்கள் எல்லாத்தையுமே ஆட் அப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு கிடையாது. The one thing which you suppose to add of a rule, இந்த ரூல் தான் உங்களுக்கு கரெக்டாக அந்தந்த இடத்துல உட்காரணும். உட்காந்துருச்சுனாலே உங்களுக்கு என்ன ஆகிடும், அந்த சென்டென்ஸ் வந்து ஃப்ரேம் ஆகிடும். இதையே நீங்கள் ஷல்ல யூஸ் பண்ணி எழுதலாம். She shall not have a drunk, அவ குடிச்சிருக்க மாட்டாளே அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இந்த இங்கிலீஷ் மூவிஸ் எல்லாம் நிறைய சீரியஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஷல் யூஸ் பண்ணுவாங்க இன்ஸ்டெட் ஆஃப் வில்லுக்கு. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்டைல் ஆஃப் ஸ்கில் வரணும் அப்படிங்கிறதுனால பேசுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ நீங்கள் பேசும்போது தாராளமாக ஷல் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வரும்போது இன்னும் நல்லா இருக்கும். அந்த த ப்ரொனவுன்சியேஷன் ஆஃப் லுக் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். She shall not have, I shall not have அப்படிங்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எழுதும் போது நீங்கள் ஆஸ் பர்ஸ்பெக்டிவாக நீங்கள் கொஞ்சம் will use பண்ணால் கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் உங்களுக்கு அழகாக இருக்கும். ஸோ அதனால தான் will and shall இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து எழுதிக்கலாம். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு சென்டென்ஸ் அமைச்சாச்சு. ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸ் அண்ட் ரூலோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் புதுசு புதுசா இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறது பார்க்கலாம் வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். டூ தௌசண்ட் ஃபோர்ல நாசா என்ன பண்றாங்க, இந்த சன்ல இருந்து வரக்கூடிய பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, சன்னுடைய கதிர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோடைய கதிர்வீழ்ச்சினால கிட்டத்தட்ட ஒன்பது எட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஆசிலேஷன்ல இருந்தாலும் இந்த கிரகங்கள் எல்லாம் பயனடையுது அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். நம்ம ஏர்த்துக்கு மட்டும்தான் சரியான அளவுக்கு அதோடைய கதிர்வீழ்ச்சி கரெக்டான அமௌண்ட்ல குவாலிட்டியில கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட்டா அடுத்தது மார்ஸ், அதனாலதான் மனுஷங்களை அங்க தூக்கிட்டு போலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானும் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு எனர்ஜி சோர்ஸா இருக்கக்கூடிய சன்ல இருந்து அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணோம்னா மேபி அது நம்மளுடைய ஃபியூச்சருக்கு ஹெல்ப் ஆகுமோ, அதை வச்சு எனர்ஜியை ஜென்ரேட் பண்ண முடியுமோ அப்படின்ற ஒரு பிளான்ல நாசா இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அதுக்காக ஒரு ராக்கெட்டை இங்கிருந்து சென்ட் பண்ணாங்க. அதுவும் அங்கே போச்சு, சன்ல இருந்து எல்லா பார்ட்டிகல்ஸையும் கலெக்ட் பண்ணுச்சு. ஆனா திரும்ப நம்ம பூமிக்கு வரும்போது அங்கே மால் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. என்னன்னா அப்போ பேராஷூட் ஓப்பன் ஆகணும், ஆனால் அந்த டைம்ல ஓப்பன் ஆகலை, அது ரிவர்சலாக தெரியாம மாற்றி அமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த பார்ட்டிகல்ஸை நம்மளால ரிசர்ச் பண்ண முடியல. இதனால பல கோடி ரூபாய் நாசாக்கு லாஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த முயற்சி ரொம்ப வித்தியாசமான ஒரு முயற்சி. மேபி அதை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னும் எலக்ட்ரிசிட்டியை நம்மளால கன்சியூம் பண்ணியிருக்க முடியுமோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லா இடங்கள்ல இருந்தும் நம்மளால எலக்ட்ரிசிட்டி எடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. காத்துலேருந்து எடுக்க முடியும், தண்ணியிலேருந்து எடுக்க முடியும். ஆனா இதெல்லாம் போதாது, இன்னும் ஒரே ஒரு மேபி அந்த சன்னுடைய ஒரு பார்ட்டிகல் போட்டா அது ஃபுல் எனர்ஜியை ஜென்ரேட் பண்ற அளவுக்கு கூட இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கான ஒரு எண்ணத்துல தான் இந்த முயற்சியை எடுத்தாங்க. ஆனா ஃபெயில் ஆனதுன்றது கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு. யூஎஸ் இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது இங்கிருந்து ஒர்க் பண்ற நிறைய பேர் யூஎஸ்க்காக தான் ஒர்க் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கும் தெரியும் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா இந்தியன்ஸை விட யூஎஸ்ல இருக்கிறவங்க இருபது சதவீதத்துக்கு மேல அதிகமா சம்பளம் வாங்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய வெல்த் இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. ஈவன் தோ யூஎஸ்ல கிளைமேட் அப்படிதான் சேஞ்சஸ் இருக்கு, ஆனா அவங்களுக்கு ஓவர் வின்டர் இப்படிலாம் சொன்னாலும் அங்க ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள் மட்டும்தான் ஏசியை வச்சிருக்காங்க. அதுவே இந்தியாவில பார்த்தோம்னா டென் பர்சன்ட்டுக்கு மேல இருக்கிறவங்களுடைய வீட்டில் ஏசி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா அவங்களுடைய லிவிங்காக காஸ்ட்டை செலவு பண்றதுல இந்தியன்ஸ் தான் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. மேபி சேலரி என்னதான் டிஃபரன்ஸ் இருந்தாலும் அவங்களோட லைஃப் லக்ஸுரியஸா இருக்கணும் அப்படின்றத யோசிக்கிறது இந்தியன்ஸ் தான். கரெக்டா தமிழ்நாடுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியில கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே அங்க பூமி ஒரு நூறு மீட்டர் அளவுக்கு ஆழமா உள்வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா படர்ந்து விரிஞ்சிருக்கு இந்த கடல் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த கடல் மூலியமாவும் நம்மளால ஈஸியா எந்த நாடு கூட வேணா கனெக்ட் ஆக முடியும். அப்படிதான் நம்ம கார்கோஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோன்றது தெரிஞ்சது. ஆனா இருக்கிறதுலே ரொம்ப கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடம் அது கரெக்டா இந்தியாவுக்கு கீழே தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால அந்த கடல் வழியா வரக்கூடிய எந்த ஒரு கப்பலும் மேபி டைவர்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. ஆனா நிறைய கடல் வழி ரூட்ஸை அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல அடிக்கடி சுழல் வரும், அதனால அந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கும், இந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு நேவிலேயே அவங்களுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல பெரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த ரூட்டை அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்களாம். கொஞ்சமா சுத்தி வர வேண்டியதா இருக்கும், பட் இருந்தாலும் சேஃபா இருப்பாங்க. பழைய ஒரு ரூபா காயினை விட இப்போ ஒரு ரூபா காயின் ரொம்ப ஷைனியா இருக்கும். ஆனா பார்க்க கொஞ்சம் சின்னதா இருக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுல இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த சிம்பிள் அது தம்ஸ் அப் சிம்பிள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதை மீன் பண்ணி அதை வைக்க கிடையாது. பரதநாட்டியத்துல வரக்கூடிய ஒரு சிம்பிள் அது, அதை மீன் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஆனா எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்க, அது தம்ஸ் அப்ப தான் கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கொரோனா, எபோலா இந்த மாதிரி நிறைய வைரஸ் எல்லாம் மனுஷங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது, இதனால உயிரிழப்பும் அதிகமாகுதுன்றத நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருந்தோம். அதை நம்ம கண்ணாட பார்த்தோம் அப்படின்னு சொல்லலாம். எப்போனா கொரோனா அப்படின்ற ஒரு வைரஸ் தாக்குதல் அப்போ. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வைரஸ் தாக்குதல் என்னதான் பேட்டின் மூலியமா தான், அதாவது வவ்வாலின் மூலியமா தான் மனிதர்களுக்கு பரவுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய நோய், இன்னும் பேரே வைக்காத நோயெல்லாம் வவ்வால் மூலியமா தான் மனிதர்களுக்கு பரவிட்டு இருக்கு. ஆனா அது மனிதர்களை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணுமே தவிர்த்து வவ்வால்களை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாதுன்னு சொல்றாங்க. ஈவன் தோ வவ்வால்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அதுங்களுக்குள்ள ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரியான இன்ஃபெக்ஷன் வைரஸ் எல்லாம் வந்தா கூட ஈஸியா அது சரி பண்ணிடும். ரீசன் என்னன்னா மனிதர்களை விட வவ்வாலுக்கு இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காகவே முன்னாடி பல ரிசர்ச்சும் போச்சு, இதே மாதிரியான இம்யூனிட்டியை மனிதர்களுக்கும் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனா தொடர்ச்சியா அது ரிசர்ச் அப்படின்ற ஒரு வகையில தான் இருக்கே தவிர்த்து அதுல இருந்து இன்னும் மேல் நோக்கி கொண்டு போக முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. பட் தீவிரமான ரிசர்ச் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு மனிதர்களுடைய இம்யூனிட்டியை அதிகப்படுத்துறதுக்கு. உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் அனிமல்ஸோடைய பட்டியலில் கண்டிப்பா இந்தியன் காருக்கும் ஒரு மிக முக்கியமான இடம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா இது ஒரு மாடோடைய வகை தான் வச்சுக்கோங்களேன். ஆனா இதோடைய வெயிட் கிட்டத்தட்ட ஒன்றரை டன்னுக்கு மேல போகும், ஆறு அடி வரைக்கும் வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இதை பார்த்தா புலி சிங்கமே பயந்து ஓடும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதோடைய பாடியில பார்க்கும்போது ஃபேட் அப்படின்றது இருக்காது, ஃபுல்லா மசிலாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு மஸ்குலராக அதோடைய பாடி இருக்கும், பார்க்கவே பயங்கர ஃபெரோஷியஸாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் அனிமல் அப்படின்ற பட்டியலையும் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.